வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். சம்மர் ஹாலிடேயில் நான் வந்து என் மகள்ற சாமத்திய வீடு செய்த வீடியோ எல்லாம் சோஷியல் மீடியாவில எல்லாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஆட்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, ப்ளஸ் பண்ணீங்க என் மகளை. எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார் என்னன்றே தெரியாது. இந்த வீடியோ மூலமாக, அந்த சோஷியல் மீடியா மூலமாக தான் நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறோம். இருந்தாலும் என் பிள்ளைய நிறைய ஆட்கள் வாழ்த்துனீங்க, வாழ்த்து மெசேஜ் பண்ணீங்க, அவளை நிறைய ப்ளஸ் பண்ணீங்க. எனக்கு என்ன சொல்கிறது, அந்த வார்த்தைகளில் சொல்ல முடியல, அவ்வளோ அளவு கடந்த சந்தோஷம். எல்லா பிளெஸ்ஸிங்கும் எந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை, சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் அது போய் சேர வேணும். எங்களோட சிறப்பு குழந்தைகள் எல்லாருமே உண்மையிலேயே நல்லா வர வேணும். எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஷேர் பண்ணுவோம்னு யோசிக்கிறேன். அதுக்கு முதல் வந்து நான் என் மகளை எப்படியெல்லாம் ரெடி பண்ணி நான் இதுக்கெல்லாம் பண்ணுற வீடியோவை நான் வந்துட்டு அடுத்த முறை நான் போடுறேன் உங்களுக்கு. பெண் குழந்தைகளை வச்சிருக்கிற அம்மாக்கள் கட்டாயமாக ஒரு 7 இல்லாட்டிக்கு 8 வயதுல இருந்தே இவங்களுடைய இந்த பீரியட் விஷயங்களை வந்து கட்டாயமாக கதைக்க வேணும். நீங்கள் அவங்களோட பாடியில் நடக்க போகிற சேஞ்சஸ் என்னெல்லாம் வரப்போகுது அதெல்லாம் நீங்கள் சோஷியல் ஸ்டோரியாவோ இல்லாட்டிக்கு பிக்சர் மூலமாகவோ நிச்சயமாக காட்டி அவங்களுக்கு விளங்கப்படுத்த வேணும். அப்போ தான் எங்களோட குழந்தைகளுக்கு வந்து அந்த முதலாவது பீரியட் வரைக்குள்ள அவங்களால இலகுவாக கையாளக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக எல்லாரும் நீங்கள் எல்லாரும் செய்து கொண்டு தான் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ஒரு அனுபவம் ஒன்று ஷேர் பண்ணலாம்னு யோசிக்கிறேன் உங்களுக்கு. என்னென்னா, நிறைய பெண் குழந்தைகளை வச்சிருக்கிற அம்மாக்கள் வந்துட்டு இது ஒரு கனவு மாதிரி இல்லையா, அவங்களோட சாமத்தை விட நல்ல வடிவாக நாங்கள் செய்ய வேணும்னு. முந்தைய காலத்துலேயாவது ஒரு 4-5 பிள்ளைகள் இருக்கும். ஸோ ஒரு பிள்ளைக்கு செய்துட்டா அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு சில பேர் செய்வாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமாக எல்லாருக்கும் 1 2 குழந்தைகள் தான் இருக்கும். ஸோ அந்த பொம்பளை பிள்ளைகள் வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு இது செய்ய வேணுமென்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதே போல தான் எனக்குமே வந்து ஒரு சிதுக்குட்டி வந்து பிறந்த உடனே நான் இவர்கிட்ட எப்போவுமே சொல்லி கொண்டிருப்பேன், அவளோட சாமத்தியை விட நல்ல வடிவாக செய்யணுமப்பா, அதுக்காக ஆடம்பரமாக செய்யணுமென்ற ஆசை கிடையாது எனக்கு. ஆனால் ஒரு அளவாக செய்ய வேணுமென்ற ஒரு ஆசை கட்டாயம் எனக்கு இருந்தது. ஆனால் சிறப்பு குழந்தையா அவள் வந்த பிறகு இதை எப்படிடா செய்கிறது அப்படின்னு நான் உண்மையாக துவண்டு போகவே இல்லை. அவளை டயக்னோஸ் பண்ணினா பிறகும் கூட நான் யோசித்தது, எக்காரணம் கொண்டும் நான் செய்ய வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக என் பிள்ளைக்கு செய்வேன். ஒரு நாளும் அவள் வந்து சிறப்பு குழந்தை என்றபடியால் நிறைய விஷயங்களை நான் செய்யாமல் விடணுமென்று ஒரு நாளும் நான் யோசிக்கவே இல்லை. அதே போல் நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இன்னுமே இருக்குது நல்ல வடிவாக இன்னும் ஃபங்க்ஷன்கள் செய்யணுமென்ற ஆசை எனக்கு இருக்குது அவளுக்கு. உங்களோட வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப thank you.
எனக்கு ஒரு சில அம்மாக்கள் எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னால், அக்கா பிள்ளை வந்து சாமர்த்தியப்பட்ட பிறகு நாங்கள் யோசித்தோம், ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளை தானே, இந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு ஒன்றும் செய்ய இயலாது, நாங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு தண்ணி வாத்துட்டு வீட்டில் ஒரு குட்டியாக ஒரு கொஞ்சம் ரிலேட்டிவ்க்கு மட்டும் சொல்லிட்டு நாங்கள் பேசாமல் வச்சிருவோம்னு யோசிச்சாங்களக்கா. ஆனால் உங்களோட வீடியோவை பார்த்தா பிறகு தான் யோசித்தேன், நான் ஏன் இந்த பிள்ளையை அப்படி வைக்கணும், நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிள்ளைக்கு இந்த இதை வடிவாக செய்ய வேணுமன்ற மாதிரி எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க, வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தாங்க, ஃபோன் பண்ணி எல்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உந்துதலாக இருக்குதுன்ற கேட்கல எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே எங்களோட தமிழ் சமுதாயத்துக்கு இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அவங்க சிறப்பு குழந்தைகளாக இருக்கட்டுக்கும், ஆனாலும் கூட அவங்களுக்குமே எல்லா ஆசைகளும் உணர்வுகளுமே இருக்குது. ஆடம்பரமாக செய்து பெரிய பிரம்மாண்டமாக அப்படியெல்லாம் தேவையில்லை. அதையெல்லாம் ஏண்டா உண்மையிலே எங்களோட குழந்தைகளால் அதை தாங்கவும் முடியாது. ஏண்டா நிறைய ஆட்கள் வர்றது, சரியான சத்தமான மியூசிக்குகள், அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் உண்மையாக. பிள்ளைகளால் அதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனாலும் உங்களோட உங்களோட பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன குட்டியாக உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் தானே, அதை வந்து எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்துட்டு விட்டுறாதீங்க, கண்டிப்பாக செய்யுங்க. செய்துட்டு பிறகு நீங்கள் பாருங்களேன், நான் என் மகளுக்கு வந்துட்டு அந்த வீடியோ எல்லாம் போட்டு காட்டேக்கல இப்போவுமே அவளுக்கு ஒரே ஹாப்பி, ஒரே சந்தோஷம், சிரிப்பாள். ஏண்டா அவ்வளோ நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனுக்காக நான். இது வந்து 1-2 வருஷத்தில் வந்த விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட அவளுக்கு வந்து ஒரு 7-8 வயதுலேருந்தே நான் பிள்ளையை வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாடி சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்ன்றதெல்லாம் அவளுக்கு நிறைய சொல்லி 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 கொடுத்து, அதனாலேயோ என்னவோ தெரியல, உங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்னாலையும் என் பிள்ளை வந்து அன்றைக்கு ஃபங்க்ஷன்ல எல்லாம் ரொம்ப அழகாக கோஆப்ரேட் பண்ணினவள். Thank you so much உங்கள் எல்லாருக்குமே. நாங்கள் யாரும் யாரையும் மீட் பண்ணினது கிடையாது, இருந்தாலும் கூட இந்த சோஷியல் மீடியாவில் போடுற வீடியோஸ்களுக்கு நல்ல அழகாக கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய என்கரேஜ் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப thank you. சில பேர் அக்கா ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் போடாதீங்க பிள்ளைகள்ன்றது அது கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதையும் நான் டோட்டலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். ஆனால் நான் போடுறதுட பர்பஸ் நோக்கம் வந்துட்டு வேறு. எனக்கு என்னென்னா சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற அம்மா அப்பா யாருமே துவண்டு போயிடக்கூடாது. எங்களோட பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையுமே நாங்கள் வந்து விடாமுயற்சியோடு செய்ய வேணுமென்ற ஒரு இதுக்காகத்தான் நான் போடுறேனே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. எல்லாரும் என்ன புரிஞ்சு கொள்வீங்கன்னு நம்புகிறேன். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமெண்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.